ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, பார்ப்பதற்கு சின்ன விஷயமாக இருக்கலாம், ஆனால் அது பெரிய அளவில் பாதிப்பை கொடுக்கும். எதையும் அலட்சியமாக நினைக்கும் பொருள்தான் ஆபத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அதற்குத்தான் சொல்கிறேன், கடுகு சிறியதாக இருந்தாலும் அதன் காரம் பெரியதாக இருக்கிறதல்லவா? பிள்ளையே, அதுபோல ஒரு காரியம் இன்று உன் வாழ்க்கைக்கு நான் கொடுக்கப் போகிறேன். எதை சொன்னாலும் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு விடாதே பிள்ளையே. என் வார்த்தைகளை எப்போதும் உன் மனதில் அடக்கி வைத்து அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்து முடிவெடு. இன்று இல்லாவிட்டாலும் நாளை என்பது நான் சொல்வது நடக்கும் என் தங்கமே. அதை நீ அனுபவிக்கும் போது வேதனைப்படக்கூடாது என்பதால் தான் முன்னே ஓடோடி வந்து உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். தங்க பிள்ளையே, காலங்கள் எப்படி போய்க் கொண்டிருக்கிறது, நாட்களும் மணி நேரங்களும் எப்படி நகர்ந்து கொண்டிருக்கிறது. வாழ்வில் போராட்டங்களோடு போராடிக் கொண்டிருக்கிறாய். ஒருவரிடம் கையேந்தும் நிலைமை வந்துவிடக்கூடாது என்று நினைத்து கொண்டிருந்த நீ இப்போது யாரிடம் கேட்கலாம் என்று மனம் கலங்கி நின்று கொண்டிருக்கிறாய். உன்னை பார்த்தாலே உதவிகள் கேட்டு விடுவாயோ என்று இங்கே அனைவரும் ஒதுங்கி போய் நிற்கிறார்கள். உன்னை பார்த்தாலே இவன் விடமாட்டான், பேசிக்கொண்டே இருப்பான், அவன் கவலைகளையும் கஷ்டங்களையும் சொல்லி கண்ணீர் விட்டு கொண்டே இருப்பான் என்று உன்னை விட்டு ஒதுங்கி நிற்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு உன்னை தள்ளிவிட்டது யார்? இந்த கஷ்ட காலத்தை உன் தலையில் சுமத்தியது யார்? உன் முதுகில் இத்தனை பாரங்களை ஏற்றிவிட்டது யார்? அந்த நாசக்காரர்கள் தானே உன் வாழ்க்கையை நாசம் செய்து வேடிக்கை பார்க்கிறார்கள். பிள்ளையே, அவர்களெல்லாம் சிரித்து வாழ்கிறார்கள், நான் இங்கே கண்ணீர் விட்டு வாழ்கிறேனே. யாருக்கு என்ன துரோகம் செய்தேன்? நான் என்ன பிழை செய்தேன்? ஏன் இப்படி தண்டனைகளை எனக்கு மட்டும் தருகிறீர்கள் என்று கேட்டாயே. உனக்கு பதில் சொல்ல வேண்டாமா? உன் வாழ்க்கைக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டாமா? அதைத்தானே அனுதினமும் நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். ஏன் இதை தள்ளிவிட்டு போகிறாய் பிள்ளையே? எதிர்மறை சக்திகள் உன் வீட்டிற்குள் அதிகமாக உலாவுகிறது தங்கமே. அதனால் தான் நல்ல காரியங்கள் நடக்கவில்லை, நல்ல காரியத்தை கையெடுக்கவில்லை, நல்லதை கேட்க முடியவில்லை. புரிந்து கொண்டால் இனியாவது உன் வாழ்க்கை இனிமையாகும். இல்லை இப்படியே இருந்து விடலாம் என்று நினைக்கிறாயா?
உன் குடும்பத்தை யார் கவனிப்பது? உன் குடும்பத்தை யார் காப்பாற்றுவது? இப்படியே இருந்து விடாதே. நான் சொல்வதை ஏதேனும் ஒன்றை கேள் என் பிள்ளையே. ஒவ்வொன்றாக உனக்கு தந்து கொண்டிருக்கிறேனே, என் வார்த்தைகளை கேட்க மாட்டாயா? கஷ்டங்களை சுமப்பது உனக்கு பிடித்து விட்டதா என்ன? பிள்ளையே, உன் வாழ்க்கைக்கு நல்லது நடக்க வேண்டும். எல்லோரை போலவும் நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். எல்லா குழந்தைகளைப் போலவும் உன் பிள்ளைகளும் நல்ல வளர்ச்சி அடைய வேண்டும் என்று நீ நினைத்தால் நான் சொல்வதை ஒரு முறையாவது கேள். நான் இப்போது உன் கண்ணுக்கு முன்னால் என்ன கொண்டு வந்திருக்கிறேன்? ஒரு வெங்காயத்தை எடுத்து வந்திருக்கிறேன். அந்த வெங்காயத்தினால் என்ன நடக்கப் போகிறது தாயே என்று கேட்காதே பிள்ளையே. ஒரு வெங்காயத்தை எடுத்துக்கொள், அதில் எந்த காயமும் இல்லாமல் பார்த்துக்கொள் பிள்ளையே. அந்த வெங்காயத்தில் கருப்பு மையால் உன் எதிரியின் பெயரை எழுது என் தங்கமே. அந்த பெயருக்கு கீழ் உன் நெகத்தால் அங்கே காயங்களை ஏற்படுத்து. அந்த வெங்காயத்தின் மேல் அந்த எதிரியின் பெயரை சுற்றிலும் உன்னுடைய நெகத்தால் காயத்தை ஏற்படுத்தி அந்த வெங்காயத்தில் உன் வீட்டிற்குள் இருக்கும் ஏதேனும் ஒரு ஆணியை எடுத்து அதில் சொருகி வை என் பிள்ளையே. சொருகி வைத்துவிட்டு உன்னுடைய வீட்டிற்கு வெளியே தெற்கு திசை பக்கம் பார்த்து அதை ஒரு சிறிய குழி தோண்டி அந்த இடத்தில் புதைத்து வைத்து விடு என் பிள்ளையே. இதனால் உன்னுடைய எதிரி கண் கலங்கி நிற்பான். உன்னுடைய எதிரியின் வாழ்க்கையில் கலக்கங்கள் ஏற்படும் பிள்ளையே. தனக்கு வழி இல்லை என்பதால் தான் மற்றவர்களுக்கு வழி கொடுத்து சந்தோஷப்படும் அந்த துரோகிக்கு வலிகள் ஏற்படும், கண்களில் நீர் தழும்பும். அப்போது உன்னை நினைத்து பார்க்க அவனுக்கு நேரம் இருக்காது. இது போல பல வழிகளை நான் உனக்கு கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய அலட்சியத்தால் தான் உன் குடும்பம் மேலும் மேலும் துன்பத்திற்கு ஆளாகிக் கொண்டிருக்கிறது. உன் வீட்டிற்குள் இருக்கும் செய்வினை முழுமையாக அழியும். உன் வாழ்க்கை முழுமையான வெற்றி பெறும். அனைவரது முன்னாலும் தலை நிமிர்ந்து நீ நடப்பாய். அதற்காக கையில் ஏந்தி காத்திருக்கிறேன். நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தையும் சாம்பராணியையும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வைத்து என் பிள்ளை என்னை அழைக்காதா என்று காத்திருக்கிறேன். பிள்ளையே, முயற்சி எடு, நல்ல முடிவை தருகிறேன். உன் அன்னையை காக்க வைக்காதே, கால்கள் வலிக்கிறது தங்கமே. ஓம் சக்தி. நன்றி.